Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் இன்றைக்கி உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் இதுவும் ஒரு பகுதி. அதாவது பன்றிக்கு முளை கொடுத்த படலம் அப்படின்ற பகுதியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கதையோட பொருள் என்னென்னா, பெரியோர்களுக்கு நம்ம எந்த வகையிலாவது துன்பத்தை ஏற்படுத்தினாலும், இடையூறு ஏற்படுத்தினாலும், கேலி செஞ்சாலும் அதுக்கு உண்டான தண்டனை நம்ம அனுபவிச்சாகணும். ஆனால் அந்த தண்டனை அனுபவிக்கும் போது இறைவன் வந்து நமக்கு தாயும் தந்தையுமா இருந்தார், காப்பாற்றுவார் அப்படின்றது இந்த கதை மூலமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். கதையோட விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. பன்றிக்கு முளை கொடுத்த படலம் அப்படின்ற கதையை பார்க்கலாம் வாங்க. ராசராச பாண்டியன் மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு வந்த காலத்தில் மதுரை மாநகரில் காவேரி ஆற்றுல கரைக்கு தெற்கே குருவிருந்த துறை அப்படின்ற ஒரு ஊர் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஊரை குருவின்துறை அப்படின்னு அழைக்கிறாங்க. அவ்வூரில் சுகலன் என்ற ஒரு வேளாண வசிச்சு வந்தான். அவனுடைய மனைவி சுகலை அப்படின்ட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பொருட்செல்வமும் மக்கள் செல்வமும் மிக்கவர்களாக இருந்தாங்க. அதாவது அந்த தம்பதியினருக்கு பனிரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. சில ஆண்டுகள் சுகலன் இறந்து விட்டான். தந்தையை இழந்த உடனே சுகலனோட ஆண் மக்கள் உணவிற்காக வேடர்களோடு இணைந்து காட்டிற்கு சென்று வேட்டையாடி வாழ்ந்து வந்தாங்க. அப்போ ஒரு சமயம் காட்டில் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த தேவர்களின் குருவான குரு பகவான வேடர்களான இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க. அவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு குரு பகவானை பார்த்து கேலி செஞ்சாங்க. பின்னர் அவன் மேலே கல்லையும் மண்ணையும் தூவி விட்டாங்க. தூவி விட்டு ரொம்ப கேலி கிண்டல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இதனால் கோபம் கொண்ட தேவகுரு அவர்களை வந்து பன்றி குட்டிகளாக பிறந்து தாய் தந்தையரை இழந்து உணவுக்காக நீங்கள் அவதிப்படணும் அப்படின்னு சொல்லி சாபமிட்டார். தேவகுருவின் சாபத்தால் அதிர்ச்சி அடைந்த சுகலனின் பிள்ளைகள், எங்கள் சாபம் நீங்கள் ஏதாவது வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி அழுகுறாங்க. அவர்களிடம் இரக்கம் கொண்ட தேவகுரு என்ன பண்ணாரு, மதுரையில் இருக்கிற சொக்கநாத பெருமான் உங்களுக்கு தாயாக வந்து பாலூட்டி உங்களோட பசி துன்பத்தை போக்குவார். அதுக்கப்புறம் நீங்கள் பாண்டியனோட அவையில் மந்திரியாக்கி இறுதியில் உங்களுக்கு முக்தியும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு.
ரங்க வித்யாதரன் அப்படின்ற புலத்தியர் தவத்திற்கு ஈடுகளாக யாழிசைத்து பாடினான். இதனால் புலத்தியர் கோபத்தில் பன்றியாக போகும்படி சபிச்சிட்டாங்க. வருந்தி அவன் புலத்தியர் மன்னிப்பிடம் கேட்டு சாப விமோசனம் அடைய ஏதாவது ஒரு வழி வேணும் அப்படின்னு கேட்டான். அதற்கு புலத்தியர் சொல்கிறாங்க, ராசராச பாண்டியனுடான போரிடும்போது மடிந்து மீண்டும் பழைய நிலையை அடைவாய் என்றும் புலத்தியர் சாப நிவர்த்தி கூறினார். அச்சாபத்தினால ரங்க வித்யாதரன் அரச பன்றியா பிறந்துட்டாங்க. சுகலனின் பிள்ளைகள் அக்காட்டில் இருந்த அரச பன்றிக்கு மகன் மகன்களாக அரசி பன்றியின் வயிற்றில் தோன்றினார்கள். அச்சமயம் ராசராச பாண்டியன் காட்டிற்கு சென்று படையுடன் வந்து தொல்லை தந்த விலங்குகளை வேட்டையாட நினைச்சாரு. அதன்படி காட்டில் வேட்டையாடினார். காட்டில் சிறந்த வேட்டையாடலுடன் வந்தான். ராசராச பாண்டியனின் வருகையை அரச பன்றி அறிந்து பின்னர் அரச பன்றியிடம், நீ இங்கேயே பத்திரமாக நம் குழந்தைகளை கவனித்து கொண்டிரு, நான் பாண்டியனை எதிர்த்து போராடச் செல்கிறேன். நான் உயிருடன் திரும்பி வருவேனோ இல்லை மடிந்து விடுவேனோ எனக்கு தெரியாது. அதனால் நீ பிள்ளைங்களை பார்த்துட்டு இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றி கிளம்புது. அதை கேட்ட அரசி பன்றி என்ன சொல்லுது, உங்களுடன் வந்து நானும் பாண்டியனை எதிர்ப்பேன், வெற்றி பெற்றால் நாம் மீள்வோம், இல்லையேல் நாம் அங்கேயே மடிவோம் அப்படின்னு சொல்லுது. பன்றிகள் பண்டிய பாண்டியனை எதிர்த்து போரிட புறப்பட்டாங்க. இதனால் பன்றி குட்டிகள் தனிமை அடைஞ்சன. அரச பன்றி ராசராச பாண்டியனை எதிர்த்து போரிட்டு மடிந்தது. அரசி பன்றி சாரிச்சான் என்ற ஆண் அரசனுடன் போரிட்டு மடிந்தது. ராசராச பாண்டியனால் கொல்லப்பட்டு ரங்க வித்யாதரன் பழைய வடிவத்தை அடைஞ்சிட்டாரு. பன்றி மடிந்த இடம் தான் இன்னைக்கு பன்றிமலை அப்படின்னு எல்லாருமே கூறுறாங்க. அம்மலையில் சித்தர் மற்றும் யோகிகள் வீடு பேருக்காக தவம் செய்வதற்காக அங்கே இருக்கிறதாக கருதப்படுறாங்க. பன்றி குட்டிகள் தாயும் தந்தையும் இழந்து உணவிற்காக அலைஞ்சு திரியுதுங்க. பன்றி குட்டிகளோட இரக்கம் கொண்ட சொக்கநாதர் தாயா உருவம் மாறி பன்றி குட்டிகள் முன்னாடி தோன்றினார். தன் தாய் கண்டவுடன் பன்றி குட்டிகள் ஆவலாய் தாயிடம் சென்று சொக்கநாதர் பன்றி குட்டிகளுக்கு பாலூட்டினார். சொக்கநாதரின் பாலை உண்ட பன்றி குட்டிகள் வலிமையும் மிகுந்த ஞானத்தையும் நற்குணங்களையும் பெற்றுச்சு. பின்னர் இறைவனார் அங்கு குட்டிகளுக்கு முகத்தை மட்டும் பன்றியாக வைத்து உடலினை மனித வடிவமாக மாற்றினார். பின்னர் சொக்கநாதர் அங்கிருந்து மறைந்தருளினார். சிவபெருமான் எந்த திருவிளையாடலும் நமக்கு என்ன உணர்த்திருக்கிறார்னா, பெரியோர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் துன்பத்தை ஏற்படுத்தினாலோ, அவர்களின் செயல்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினாலோ, கேலி செய்தாலோ இழிவான நிலைவை நம்ம அடைய ஏற்படக்கூடும்.
ஆனால் அந்த இழிந்த உயிரினங்களாக இருந்தாலும் தாயும் தந்தையுமா இருந்து இறைவன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறத இந்த கதைகள் மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதைகள் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.